Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். டாலர்பேட்டையில் முப்பது சதவிகித கடைகள் மூடப்பட்டுள்ளது. தொழில் செய்ய முடியாமல் திணறும் உரிமையாளர்கள் உடனடியாக பனியன் சந்தை அமைத்து தர கோரிக்கை. பின்னலாடை நகரான திருப்பூரில் வருடத்திற்கு முப்பத்தி ஐந்தாயிரம் கோடிக்கு வர்த்தகம் நடைபெற்று வருகிறது. ஏற்றுமதிக்கு நிகராக உள்நாட்டு வியாபாரமும் அமோகமாக நடைபெற்று வந்தது. குறிப்பாக டாலர்பேட்டை என்று அழைக்கக்கூடிய காதர்பேட்டையில் ஒடிசா, பீகார், மகாராஷ்டிரா, கேரளா, ஆந்திரா போன்ற மாநிலங்களிலிருந்து இங்கு வந்து வியாபாரிகள் தங்களுக்கு தேவையான ஆடைகளை வாங்கிச் சென்று அந்தந்த மாநில சந்தையில் விற்பனை செய்து வந்தனர். தற்சமயம் திருப்பூரில் மின் கட்டண உயர்வு, வாடகை உயர்வு, தொழிலாளர் சம்பளம் போன்ற காரணங்களால் பனியன் உற்பத்தி செலவு அதிகரித்துள்ளது. இதனால் வெளிமாநில வியாபாரிகள் வருகை கடந்த சில வருடங்களாக குறைந்தது. மேலும் சீனா, பங்களாதேஷ் போன்ற நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பாலியஸ்டர் ஆடைகள் அதிக அளவு சந்தைக்கு வந்ததால் காட்டன் மார்க்கெட் மிகவும் மோசமடைந்தது. மேலும் இங்குள்ள தொழிலாளர்கள் உற்பத்தியை கற்றுக்கொண்டு அவரவர் மாநிலத்தில் மாநில அரசின் பல்வேறு சலுகைகளுடன் தொடங்கியதாலும் வியாபாரிகளின் வருகை குறைந்தது. இதனால் தற்பொழுது டாலர்பேட்டை என்று அழைக்கக்கூடிய காதர்பேட்டையில் முப்பது சதவிகிதத்திற்கும் மேலான கடைகள் மூடப்பட்டுள்ளதாக வியாபாரிகள் வருத்தத்துடன் தெரிவித்தனர். திருப்பூர் உற்பத்தியாளர் மற்றும் ஏற்றுமதியாளர் சங்க தலைவர் முத்துரத்தினம் பேசுகையில், திருப்பூருக்கு ஏற்றுமதி ஒரு கண் மற்றும் உள்நாட்டு வர்த்தகம் ஒரு கண்ணாக விளங்கி வருகிறது. இன்றைய சூழலில் உள்நாட்டு வர்த்தகத்தை நாம் இழந்து வருகிறோம். டாலர்பேட்டையாக இருந்த காதர்பேட்டை தற்பொழுது வர்த்தகமின்றி பெரும் ஆபத்தை நோக்கி செல்கிறது. இந்தியாவில் உள்ள மகாராஷ்டிரா, குஜராத், பீகார், கேரளா போன்ற மாநிலங்களிலிருந்து திருப்பூருக்கு ஒரு காலத்தில் ஆடை எடுக்க வந்தனர். ஆனால் இன்று உற்பத்தி செலவு அதிகமாக உள்ளதால் மகாராஷ்டிரா, கேரளா, குஜராத் போன்ற மாநிலங்களில் சொந்தமாக உற்பத்தியை தொடங்கியுள்ளனர் என்றும், திருப்பூரில் வரி உயர்வு, மின்கட்டண உயர்வு, ஆட்கள் பற்றாக்குறை போன்ற பல்வேறு பிரச்சனைகளை உள்நாட்டு உற்பத்தி சந்தித்து வருகிறது. இதனால் உற்பத்தி செலவு அதிகமாகி சந்தைப்படுத்துவதில் மிகவும் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது என்றும், உதாரணமாக பத்து ஆண்டுகளுக்கு முன்பு கேரள தொழிலாளர்கள் அதிக அளவில் இங்கே பணியாற்றி வந்தனர். ஆனால் தற்பொழுது தொழிலை கற்றுக்கொண்டு குடிசை தொழில் போல் கேரளாவில் செய்து வருவதாகவும், அவர்களுக்கு தேவையான ஆடைகளை அவர்களே வடிவமைத்துக் கொள்வதாகவும், கேரளாவுக்கு பனியன் வண்டல் அனுப்பிய காலம் போய் தற்பொழுது பனியன் துணிகளாக அங்கு அனுப்பப்பட்டு வருகிறது. பீகார், ஒரிசா போன்ற மாநிலங்களில் தொழில் தொடங்குவதற்கு அரசுகள் முன் வருகின்றனர். இதனால் வரும் காலங்களில் உள்நாட்டு சந்தை முற்றிலும் இழக்கக்கூடிய அபாயமும் திருப்பூருக்கு உள்ளது என்றும், உடனடியாக தமிழக அரசு இதனை கவனத்தில் கொண்டு தீர்வு காண வேண்டும். இல்லையென்றால் வரும் காலங்களில் வேறு மாநிலத்திலிருந்து துணி வாங்கக்கூடிய சூழல் உருவாகும் என்றும், ஒரு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல் கேரளாவில் இருந்து வந்த ஓணம் பண்டிகைக்கு பல கோடி வர்த்தகம் செய்வார்கள். ஆனால் இன்று பத்து சதவிகித வர்த்தகம் நடைபெறவில்லை. இதனை கண்டுகொள்ளாமல் விட்டால் திருப்பூர் காணாமல் போய்விடும் என்றும் திருப்பூர் உற்பத்தியாளர் மற்றும் ஏற்றுமதியாளர் சங்க தலைவர் முத்துரத்தினம் தெரிவித்தார்.
வணக்கங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திருப்பூருடைய இந்த திருப்பூருடைய இரண்டு கண்கள் அப்படிங்கிறது ஒண்ணு வந்து உள்நாட்டு வர்த்தகம், இன்னொன்னு வந்து ஏற்றுமதிங்க. இப்போ உள்நாட்டு வர்த்தகம் வந்து இந்த தீபாவளி, இந்த கிறிஸ்மஸ், இந்த பொங்கல், இப்படி மாதிரி இந்தியாவில வந்து வருஷம் முழுவதும் வந்து ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் வந்து இந்தியாவில் ஃபெஸ்டிவல் இல்லாத நாளே இல்லை. ஏதோ ஒரு வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு ஃபெஸ்டிவல் இருக்குங்க. அந்த அடிப்படையில் வந்து உள் உள்நாட்டு வர்த்தகம் வந்து சிறப்பாக போயிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சூழலுங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மழை மற்ற மாநிலத்தில நிறைய மழை பெய்யுது அப்படிமா ஒரு கால சூழல் காட்டி வியாபாரிகள் வர்றது குறைவாக இருக்கு. அதே மாதிரி வந்து தீபாவளி வியாபாரம் வந்து நம்ம பெரிய அளவு எதிர்பார்த்துக்கிறோம். தீபாவளி வியாபாரம் இந்த வருஷம் நல்லா கை கொடுக்கும். ஏன் அப்படின்னா இன்னைக்கு நம்மளுக்கு போட்டி நாடு அப்படிங்கிறது பங்களாதேஷ்ங்க. உள்நாட்டு வர்த்தகத்துக்கும் போட்டி பங்களாதேஷ் தான். பங்களாதேஷ் இறக்குமதி இறக்குமதி பண்ணி இந்தியா சந்தைப்படுத்துறாங்க. இப்போ வந்து அரசு மத்திய அரசு வந்து பங்களாதேஷ்ல இருந்து இறக்குமதியை முழுமையா தடை பண்ணிட்டாங்க. அப்படிங்கும் போது முழுக்க முழுக்க இன்னைக்கு வந்து இந்தியாவில் உற்பத்தி ஆகிற ஆடைகளை வந்து இந்தியாவில சந்தைப்படுத்துற மாதிரி ஒரு சூழல் உருவாயிருக்கு. இந்த தீபாவளி சிறப்பா ஆர்டர் நிறைய வருங்க. இப்ப திருப்பூர் மாதிரி இந்த காதர்பேட்டை மாதிரி ஏரியால வந்து வியாபாரம் குறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. அது எப்படின்னா இப்ப திருப்பூர் மாதிரி நிறைய மா மாநிலங்கள் வந்து சொந்தமா தயார் பண்ண போயிட்டாங்க இன்னைக்கு. எப்படின்னா இப்ப பக்கத்துல அண்டை மாநிலம் கேரளா எடுத்துங்க. கேரளால கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு யூனிட் சிறு சிறு குறு யூனிட் வந்து நிறைய உருவாயிருச்சு. அந்த மாநிலத்துக்கு தேவையான ஆடைகளை அங்கேயே உற்பத்தி பண்றாங்க. அந்த உற்பத்தி பண்றாங்க. அவங்களுக்கு உண்டான மிஷின், அவங்களுக்கு உண்டான மூலப்பொருள் துணி எல்லாமே திருப்பூர்ல இருந்தா போகுது. இப்ப திருப்பூர்ல வந்து ஒரு காலத்துல வந்து ராலி ஆபீஸ்ல பாத்தீங்கன்னா பனியன் பண்டல் தான் பார்சல் போகுது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பனியன் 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 பண்டல் போகாம பனியன் துணி வந்து பார்சல் நிறைய மாநிலத்துக்கு போகுது. அப்படிங்கும் போது ஒவ்வொரு மாநிலத்துல வந்து உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா திருப்பூர்ல உற்பத்தி செலவு அதிகமா இருக்கு. சோ அதனால வந்து அந்தந்த மாநிலத்திலே வந்து அவங்க சின்ன குடிசை தொழில் மாதிரி எப்படி திருப்பூர்ல ஆரம்ப காலத்துல வந்து குடிசை தொழில் மாதிரி செஞ்சாங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலையுமே இப்ப செய்ய அந்த தொழில் தொடங்கிட்டாங்க. ஒரு சின்ன அளவுல வீட்டுல செய்யறாங்க. அதுக்குண்டான துணிகள் எல்லாமே திருப்பூர்ல தான் போகுது. இது ஏதோ ஒரு பக்கத்துல வந்து இந்தியாவுக்கு தேவையான ஆடைகள் வந்து தயாராயிட்டு இருக்கு. அதனால திருப்பூர் கொஞ்சம் குறைவா தெரியுற மாதிரி இருக்குங்க. இது ஆடைகள் குறைவு இல்லை. நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகை உள்ள இந்த பாரத தேசத்துல நம்ம நாட்டுக்கு தேவையான ஆடைகள் உற்பத்தி பண்ணாவே திருப்பூர் மாதிரி ஒரு பத்து திருப்பூர் உருவாக்கலாங்க. திருப்பூருக்கு குறைவு அப்படிங்கிறது திருப்பூர் பல்வேறு பிரச்சனைகளால குறைவா இருக்கு. என்ன அப்படின்னா திருப்பூர் அதிகமான வாடகைகள், மின்கட்டண உயர்வு, அதிகமான வரிகள், இப்படி பல்வேறு பிரச்சனைகளால வந்து சம்பள உயர்வு, அப்படி பல்வேறு பிரச்சனை, அதாவது தொழிலாளர் பற்றாக்குறையினால அதிகமா சம்பளம் கொடுத்து தொழில் செய்யற மாதிரி ஒரு சூழல் இருக்கு. இந்த இந்த காரணத்தினால வந்து வெவ்வேறு மாநிலத்துல வந்து ஒரு கிராமங்கள்ல வந்து ஒரு அஞ்சு மிஷின் பத்து மிஷின் போட்டு அங்கங்க தொழில் தொடங்கிட்டாங்க. இன்னைக்கு முழுமையா கேரளா வந்து கேரளா வர்த்தகர் பூரா அங்கேயே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கேரளா வர்த்தகர் அங்கேயே பண்ணும்போது திருப்பூரை காட்டிலும் அங்க இருபது ரூபா இருபது ரூபாய் குறைவா அவங்க உற்பத்தி பண்றாங்க. அப்படிங்கும் போது அவங்க வந்து சந்தை கேரளா மாவட்டத்துல சந்தை கேரளா மாநிலத்துல சந்தைப்படுத்துறதுக்கு ஈஸியா இருக்கு. திருப்பூர்ல உற்பத்தி பண்ண இருபத்தஞ்சு ரூபா அதிகமா இருக்கு. அப்படிங்கும் போது திருப்பூருடைய உற்பத்தி குறைஞ்சிட்டே இருக்கு, நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டே இருக்கு. இது இன்னைக்கு இது என்ன ஆகும் அப்படின்னா வரும் காலங்கள்ல இந்த தொழில் வந்து எல்லா மாநிலத்திலே உருவாயிரும். எப்படி கேரளா தொழிலாளர்கள் ஒரு காலத்துல திருப்பூர் வந்தாங்க, அவங்க தொழிலை கத்துட்டு அவங்க இங்க மாநிலத்தில் தொழில் தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இருக்கிற வடநாட்டு தொழிலாளர்கள் பீகார், அஸ்ஸாம், ஒரிசா இந்த தொழிலாளர்கள் இங்க நிறைய இருக்கிறாங்க. அவங்களும் அவங்க ஊர்ல அவங்க ஸ்டேட்ல இந்த தொழில் தொடங்குற மாதிரி சூழல் வரும்போது இன்னும் உள்நாட்டு வர்த்தகம் திருப்பூர்ல குறைஞ்சு போயிருங்க. உள்நாட்டு வர்த்தகம் திருப்பூர்ல செய்வதற்குண்டான வாய்ப்பு நாளுக்கு நாள் நாம் வந்து அது அந்த அடையாளத்தை நம்ம குறைச்சு குறைஞ்சிட்டே இருக்கு. அது இது அப்படியே தான் போயிட்டு இருக்குங்க. திருப்பூரை பொறுத்தளவு உள்நாட்டு வர்த்தகம் வரும் காலங்கள்ல வந்து அது இறக்கு இறங்கு முகமா இருக்கு. திருப்பூருடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்றுமதி மட்டும்தான். ஏன்னா ஏற்றுமதி ஆர்டர் வந்து இந்த கட்டமைப்பு வந்து திடீர்னு ஒரு ஊர்ல பண்ண முடியாது. ஆனா உள்நாட்டு வர்த்தகம் எந்த கிராமத்துல வேணாலும் எங்க வேணாலும் ஆரம்பிக்கலாம். அப்படி ஒரு சூழல் ஆயிடுச்சு. இன்னைக்கு இந்த தொழில் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. துணி போனா வெட்டி தைக்கிற மாதிரி ஒரு சூழல் ஆயிடுச்சு. அதனால வந்து ஆர்டர்கள் தேவைகள் அதிகமா இருக்கு. அது ஏதோ ஒரு வழியில பூர்த்தி ஆயிட்டு இருக்கு. திருப்பூருக்கு கம்மி அப்படின்னு நம்ம இப்ப நினைக்கிறோம் அப்படின்னா இது வந்து நம்ம இங்க செய்யறது கம்மியாயிருச்சு, ஆனா மற்ற பக்கம் செஞ்சுட்டு இருக்காங்கன்னு நினைச்சுக்கணும். இதுதான் உண்மை. இல்லப்பா, நீங்க காதர்பேட்டை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல காதர்பேட்டையின் பேர் உள்ள காதர்பேட்டை டாலர்பேட்டைம்பாங்க. இந்தியாவுல இருக்க அனைத்து வர்த்தகரும் திருப்பூர்ல வந்து தங்கி எல்லா நிறுவனங்களும் உள்ள ஏற்றுமதியில் உள்ள மீதி பீஸ்களை வந்து அவங்க கொள்முதல் பண்ற மாதிரி சூழலாச்சு. அது அப்படியே வளர்ந்து ஏற்றுமதியை விட குவாலிட்டியா பண்ற மாதிரி உள்நாட்டு வர்த்தகம் வந்து அப்படியே இன்னைக்கு வந்து டெக்னாலஜி டெவலப்மெண்ட்னால இன்னைக்கு வந்து உள்நாட்டு வர்த்தகம் பெரிய அளவு உற்பத்தி ஆச்சுங்க. இது எல்லாமே எப்படின்னா திருப்பூர் உற்பத்தி ஆகிற ஆடைகள் எல்லாமே வந்து இந்தியா முழுவதும் வந்து நம்ம வந்து சந்தைப்படுத்துறோம். சந்தைப்படுத்தும் போது விலை குறைவா இருந்தால் மட்டுமே தான் வந்து அந்த சந்தையில் நாம் வந்து கால் விட முடியுங்க. இப்ப திருப்பூர் உற்பத்தி ஆகிற ஆடைகள் வந்து விலை வந்து அதிகமா இருக்கு. இதுக்கு என்ன காரணம் நீங்க பார்க்கணும். இதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு. தொழிலாளர் பற்றாக்குறை, மூலப்பொருள் விலை உயர்வு, மின் கட்டண உயர்வு, டாக்ஸ் உயர்வு, இப்படி பல்வேறு பிரச்சனைனால வந்து இங்க ஒரு ஆடை உற்பத்தி பண்ணா ஒரு ஆடை உற்பத்தி பண்றதுக்கு இருபத்தஞ்சு ரூபாய் இங்க செலவாகுதுன்னா அதே வந்து வேற மாநிலத்துல நம்ம ஆடை உற்பத்தி பண்ணா பதினஞ்சு ரூபாய்க்கு உற்பத்தி பண்ணலாங்க. அதாவது உற்பத்தி செலவு குறைத்தால் மட்டுமே இந்திய சந்தையை வசப்படுத்த முடியும். அப்படி ஒரு சூழல் ஒரு காலத்துல இருந்தது. இன்னைக்கு அந்த சூழல் வந்து அழிஞ்சிருச்சு. இன்னைக்கு அதனாலதான் வந்து காதர்பேட்டை மாதிரி இருக்கிற ஊரெல்லாம் வந்து காதர்பேட்டையெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து விரிச்சோடி கிடக்குது. நிறைய கடைகள் மூடப்பட்டுள்ளது. எந்த வெளி மாநிலத்து வியாபாரி இங்க வர்றதில்ல. இதெல்லாம் இன்னைக்கு ஒரு சூழல் உருவான காரணமே இதெல்லாம் வந்து ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு இடத்திலும் உற்பத்தி ஆயிட்டு இருக்கு. இந்தியாவுக்கு தேவையான ஆடைகள் நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு உண்டான ஆடைகள் வந்து இன்னைக்கு வந்து முழுக்க முழுக்க இந்தியாவில உற்பத்தி பண்ற மாதிரி சூழல் ஆயிடுச்சு. நம்மளுக்கு ஒரு காலத்துல வந்து பார்க்கும்போது பங்களாதேஷ்ல இருந்து இறக்குமதி பண்ணி இங்க சந்தைப்படுத்துறாங்க. அது வந்து மத்திய அரசு வந்து இன்னைக்கு வந்து அது முழுமையா தடை பண்ணிருச்சு. இன்னைக்கு வந்து எப்படின்னா திருப்பூர் திருப்பூரை தவிர்த்து வேற மாநிலங்களை வந்து நாம் ஆடைகள் உற்பத்தி ஆடைகள் வடிவமைத்தால் விலை குறைவு குறைவும் போது இந்திய சந்தையை வந்து ஈஸியா நம்ம கைப்பற்றலாங்க. இங்க விலை அதிகமா வந்து உற்பத்தி செஞ்சு நம்ம சந்தைப்படுத்தும் போது அந்த அது ஆட்டோமேட்டிக்கா அந்த நிறுவனம் லாஸ் ஆகிக்கு அவன் தொழில் விட்டு வெளியே போற மாதிரி சூழ்நிலை. அந்த சூழல் தான் இப்ப திருப்பூர் நடந்துட்டு இருக்கு. இது வந்து எப்படின்னா திருப்பூர் உற்பத்தி ஆகிற ஆடைகள் வேற மாநிலங்கள் உற்பத்தி ஆகிட்டு இருக்கு. அதை புரிஞ்சுக்கணும். ஏன் அங்க உற்பத்தி ஆகுனா திருப்பூரை காட்டிலும் அங்கு விலை குறைவு, தொழிலாளர்களுடைய சம்பள குறைவு, அங்க இருக்கிற கவர்மெண்ட் மூலியமா வந்து மின் கட்டண குறைவு, இப்படி பல்வேறு சலுகை அந்த ஊர்ல இருந்தங்காட்டி அந்த மாநிலத்தால வந்து தொழில் தொழில் முனைவோர்களை வந்து ஊக்க ஊக்கப்படுத்துறாங்க. ஆனா இந்த மாநிலத்துல வந்து உள்நாட்டு வர்த்தகம் வந்து முழுமையா வந்து செய்ய முடியாத மாதிரி ஒரு சூழல் இருக்கு. இதை சரி செய்யாம உள்நாட்டு வர்த்தகத்தை நாம வந்து மீட்டெடுக்க முடியாது. நீங்க உள்நாட்டு வர்த்தகம் நீங்க நீ உள்நாட்டு வர்த்தகம் வந்து திருப்பூர்ல இருந்து பனியன் பனியன் பனியனா பண்டலா போன சூழல் போய் இன்னைக்கு திருப்பூர்ல இருந்து துணிகள் இன்னைக்கு பண்டலா போகுது, ஒவ்வொரு ஊருக்கு ஒரு மாநிலத்துக்கு போயிட்டு இருக்கு. அப்படிங்கும் போது ஏதோ ஒரு பக்கம் வந்து இந்த பின்னலாடையை வந்து உற்பத்தி பண்றாங்கிறத நம்ம எடுத்துக்கணும். இந்த சூழல் மீண்டும் வரணும் அப்படின்னா மாநில அரசு, குறிப்பா தமிழக அரசு வந்து தனி கவனம் செலுத்தணுங்க. இது தனி கவனம் செலுத்தினால் மட்டுமே இந்த தொழில் மீட்டெடுக்க முடியும். ஏன்னா முப்பதாயிரம் கோடி வந்து உள்நாட்டு வர்த்தகம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஏற்றுமதி வந்து நாற்பதாயிரம் கோடி. அதாவது உள்நாட்டு வர்த்தகம் வந்து ஏற்றுமதி ஈக்குவலா நடந்த இந்த திருப்பூர்ல இன்னைக்கு வந்து உள்நாட்டு வர்த்தகம் கேள்விக்குறியா இருக்கு. அதுக்கு உதாரணம் வந்து காதர்பேட்டை. இன்னைக்கு காதர்பேட்டை காலி ஆயிருச்சு. இது இது இதுக்கு அடிப்படை வந்து இங்க செய்ய முடியாத மாதிரி ஒரு சூழல் இருக்கு. இதை சரி செய்யணும் அப்படின்னா மாநில அரசு இதுக்கு தனியா ஒரு குழு அமைத்து இது என்ன தேவையோ அதை மாநில அரசு செய்யறதுக்கு முன் வரணுங்க. அப்படி இல்லைன்னா நம்ம நம்மளே வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற ஜவுளி வியாபாரிகள் வேற மாநிலத்துல போய் நம்ம.